வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தரமுறை வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிச்சுன்னா super thanks Jaya button to support our Annamalai channel. நன்றி. இப்போது இந்த மூணாவது தடவை இந்த ஐ பெரியசாமி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அவர் கீழமை நீதிமன்றத்தில் விடுதலையானதை விடுதலை ரத்து பண்ணி மார்ச் எண்டுக்குள்ளே ஒரு டேட்டு அதை வந்து திருப்பி விசாரித்து அந்த தகவல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கீழமை நீதிமன்றமே திருப்பி எகைன் விசாரித்து அதில் ஏதாவது தவறுனா மறுபடியும் அவங்க கண்காணிப்பார். நீங்கள் ஆழ்ந்த மாதிரி சொல்லு. ஸோ மறுபடியும் அந்த கேஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. பெரியசாமி அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் கருணாநிதியோடைய அந்த உதவியாளருக்கு அந்த வீட்டு வசதி வீடு அந்த மாதிரி கொடுத்தல ஒரு முறைகேடு, அது சம்மந்தமான. அப்புறம் இந்த மணல் அள்ளி க பண்ணிகிட்டு இருந்தாங்க. செ செந்தில் பாலாஜி கூட சொல்லி ஆட்சிக்கு வந்தால் எடுங்கன்னெலாம். ஆனால் இவர் வந்து சாராயத்தில் பத்து ரூபா பாலாஜி கண்ணாப்பண்ணான்னு பண்ணது இல்லாமல் முந்தின பீரியடில் பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ உள்ளே இருக்கார். ஜாமீன் கிடைக்கல. மந்திரி இலாக்காவில் மந்திரி விட்டுட்டார், ஆனாலும் கிடைக்கல. அவர் தம்பி அசோக் கிடைக்கல. இது ஒரு பக்கம் இருக்குது. பொன்முடி தெரியும் உங்களுக்கு. இப்போ அந்த ஆறு பேர் கலெக்டரை விசாரிக்கணும்னு சொன்னால் உடனே ஹைகோர்ட்டில் போடுறாங்க. யார்? இந்த திராவிடியன் ஸ்டக்ஸ், அவங்களெல்லாம் விசாரிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு. ஆ நீங்கள் கொள்ளையடிச்சிருக்கீங்க, மணல் அள்ளிருக்கீங்க சட்ட விரோதமாக. இதில் கலெக்டரை கேட்டால் என்ன, கலெக்டர் அதில் ஈடுபாடாக இல்லையான்றது ரெண்டாவது. விசாரிக்கக்கூடாதுன்னா அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போனால் ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி குட்டு வச்சுட்டாங்க. இப்போது இவங்களை விசாரிக்கணும். அவங்க உண்மையாக அவங்க கரெக்டாக இருந்தால் எல்லாத்தையும் சொல்லணும். இல்லை அவங்களும் அதில் இன்வால்வ்டாக இருந்தாங்கன்னா இந்த காலத்தை எதுவும் சொல்ல முடியலை அப்படிங்கிறது அதுக்கு தனி இது பண்ணணும். அப்போது விசாரிக்கணும் முதல்ல ஆறு கலெக்டர். அதனால எத்தனை மந்திரி மாட்ட போகிறாங்கன்றது தெரியாது. ஸோ இது ஒரு பக்கம் போய்ட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை வந்து இந்த ஒரு ஜி கே வாசன் ஏடிஎம்கே வராதுன்னு தெரிஞ்சு போச்சு, இங்கே ஜாயின் பண்ணிட்டார். அவர் மோடி வெல்விஷர் தான், நலம் விரும்பின்னு குறி குறிப்பிட்டார். அப்புறம் மற்ற சிறிய கட்சிகள் இருக்குது, அந்த தேவநாதன் யாதவ், மற்ற ஏசி சண்முகம், பாரிவேந்தர் அங்கேருந்து இங்கே வந்தார் அந்த திமுகலேருந்து. யார் யார் நாளைக்கு மேடை ஏற போகிறாங்க? சில பேர் மேடை ஏறலாம், ஏறாமல் போகலாம், கூட்டணியில் தெரிய வரும். இதுக்கடையில் முக்கியமான விஷயம், இன்றைக்கி அஞ்சு மணிக்கு சில சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை, நாளைக்கும் தெரிய வரும். அப்போ என்னென்னா இதில் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பழனிசாமி ஏடிஎம்கே கூட்டணி இருக்கும்போது கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களாம் அவங்க வந்து அந்த விரும்பினாங்க பிஜேபியோட தான் இருக்கணும். ஆனால் பிஜேபி ஏடிஎம்கே சேர்ந்தால் இப்போ இது ஜெயலலிதா பீரியட்லையும் சேரல, சேர்ந்தால் ஓட்டு கன்வெர்ட் ஆக முடியாது. அதனால தான் பல லட்சம் வித்தியாசத்தில் ஜெயிச்சானுங்க திமுக பார்லிமெண்ட்டில். சரி, பார்லிமெண்ட் வந்தானே சட்டசபை அப்படியே வர முடிஞ்சா? வர முடியல. ரெண்டு பர்சன்ட் கூடி ஓட்டு டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், நாற்பது ஓட்டு, எழுநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, ஆயிரத்தி இப்படி தான் வித்தியாசம். பல மந்திரிகள் இப்போ எழுநூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சது. அதுக்கு துரைமுருகன் இது தினகரன் பிரிஞ்சனால காரணம். அப்போ இங்கேருந்து முக்கியமான கொங்கு பெல்ட்டு சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏவோட வரப்போகிறாங்களா? இதுக்கு முன்னாடி சொன்னாலே ரிட்டையர் ஆன கூட்டு போயிட்டாங்கன்னு. ஏன் அவங்களும் வேலை பார்த்தவங்க தானே உங்கள் கட்சிக்கு. இப்போ பாருங்கள் காங்கிரஸ் வந்திருக்காங்க. இன்னும் பொறுத்து இருந்துங்கன்னு விஜயதரணியும் சொல்கிறேன். அப்படி அப்போ காங்கிரஸ் வர்றது, திமுக அதிருப்திக்காரங்க வர்றது, ஏ ஏடிஎம்கேலேருந்து ஒரு வேளை அந்த மாதிரி மந்திரிகள் கொங்கு பெல்ட்டு எக்ஸ் எம் மந்திரிகள் ஒரு வேளை வந்து கொங்கு பெல்ட்டு ஸ்ட்ரென்த், ஏன்னா ஏற்கனவே சதன் பெல்ட்டு ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்ட்டார் மதுரை கீழே, கொங்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. பாமக வந்தால் வடக்கு இதாகும், சப்போர்ட்டாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேர் எங்கே சீட்டு பேரம் அது இந்த பணம் இந்த வகையில் உருண்டுன்னு கிடக்கும். ஸோ இன்றைக்கி அஞ்சு மணிக்கு தெரியுங்கிறாரு, இன்றைக்கி ஈவினிங். அது எந்த அளவுக்கு யார் வரா சஸ்பென்ஸ் உடையணும். ஒரு வேளை இந்த கொங்கு பெல்ட்டில் இருந்த முன்னாள் அமைச்சர் அவங்க சார்ந்த எம்எல்ஏக்கள் ஒரு வேளை மோடி முன்னாடி சேர்றாங்களா இன்றைக்கி இல்லையா, இல்லை சமைக்க கொடுக்குறாரு அண்ணாமலை, எதுவுமே இப்போது அஞ்சு மணிக்கு மேலே தான் தெரிய வரும் ப்ரெஸ் மீட் இருந்தால். எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ இதில் வந்து என்ன உங்களுக்கு தெரியுதுன்னா, இந்த பாத யாத்திரைக்கு அப்புறம் அண்ணாமலை சொன்ன மாதிரி பூரா இளைஞர்கள், பெண்கள், ஏன் வயசானவங்க கூட எனக்கு வயசாச்சு நான் பார்க்கணுமே பாஜக ஆட்சியை, இந்த ஊழல் எழுபது வருஷமாக அண்ணாமலை சொன்ன ரெண்டு பேர் திருட்டு பசங்க. இதில் மக்களும் கரெக்டாக இருக்கணும். காசு வாங்கி ஓட்டு போடுற அப்படி சரி உன் காசை நீ வாங்கிக்கிறேன்னா ஓட்டையாவது கரெக்டாக போடணும். கரெக்டாக கொண்டு போய் அவனுக்கே போடுறது அது உங்கள் காசு தான் தெரியல, உங்கள் காசை தான் அவன் திருடி வச்சு கொடுக்குறான். அந்த அளவுக்கு கூடி புத்தி இல்லை நமக்கு. நம்ம காசை வாங்கிக்கிறோம், போடும்போது ஏன் போடுற? அப்புறம் எனக்கு முன்னேற்றம் இல்லை, அது நான் எப்படி முன்னேற்றம் என்ன சொன்ன மாதிரி தலைமுறை முன்னேறணும்னா ஊழல் இருக்கக்கூடாது. அப்புறம் இவர் சொன்ன ஸ்ட்ராட்டஜி பூரா வரணும், குழந்தை வளர்ச்சி வரணும். படித்தானா கவர்மெண்ட் சைடில் யாருமே குடும்பத்தில் இருக்கியா, வேலை வேலை இருக்கலையா, கவர்மெண்ட் வேலை ரைட் போய்க்கோ, அதுக்கு ஒரு பர்சன்டேஜ். எப்படி நீட்டுக்கு கொண்டாங்களோ அது மாதிரி நீட்டுக்கு இங்கே உள்ஒதுக்கீடு பிஜேபி சொல்லி தான் செஞ்சது. பழனிசாமி அவர் அவராக ஒன்று உதிச்சு செய்யலாம், அவர் சொல்லாமல் அப்படி சொல்லுவார். நீங்கள் வேணால் உள் ஒதுக்கீடு கொடுத்துக்குன்னு சொன்னாங்க நீட்டுக்கு, அதில் வந்தது மேலிடம் பிஜேபி சொல்லி வந்தது.
அந்த மாதிரி இந்த ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஒதுக்கினா குடும்பத்தில் வேலை இல்லாதவங்க, அது எந்த ஜாதி எந்த எந்த இது காஸ்ட் அண்ட் கிரீடை பற்றி அதுக்கு முன்னுரிமை. அந்த பர்சன்டேஜுக்குள்ளே யார் மார்க் வாங்குறாங்களோ அவங்க அந்த அந்த மாதிரி அது சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு புதுமையாக இப்போ எப்படி எழுபது வருஷமாக காங்கிரஸ் இருந்துக்கும் பத்து வருஷமாக இப்போ ஊழல்லாம் பண்ணி காமிச்சிருக்காரு. என்ன பத்து வருஷத்தில் வளர்ச்சி பார்க்கும், இன்னும் அஞ்சு வருஷத்தில் மேலும் அது விரிவடையுங்கிறார். அப்போ அதே இது இங்கே இருந்தால் டபுள் இன்ஜின் சர்க்காராக இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த பொய்யும் போட்டுள்ள திராவிட மாடலாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? யாருக்கு பிரயோஜனம்? கோபாலபுரத்துக்கு தான் பிரயோஜனம், மக்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதுதான் சொல்கிறார். அது வீங்குது, அது வீக்கம், அந்த கட்டி சீக்கிரம் அறுத்து தெரிஞ்சிருவோம், இந்த குப்பையெல்லாம் ஒழிக்கணுங்கிறார். ஸோ அது நடக்கும், வேகமாக நடந்தால் மக்கள் நல்லது. பார்ப்போம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவர் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு மேலே அது எல்லாமே செஃபாலஜிஸ்ட் சொல்லிட்டான், பெரிய பெரிய பத்திரிகைலாம். இதுக்கப்புறம் களம் அதான் சொல்கிறார், இருபத்தி நாலுக்கு அப்புறம் மாறிடுங்கிறார் அண்ணாமலை. அவர் களத்தில் பார்த்ததுனால சொல்கிறேன், நம்ம போகிற போக்கில் சொல்கிறது இல்லைங்கிறார். அப்போது கட்சியிலேயே திமுக அதிமுகலேருந்து கட்சியிலேருந்து ஆள் வர்றாங்கன்னா அப்போ எவ்வளோ வைப்ரண்ட்டாக மாறணும். அதான். ஸோ இதோட இது வந்து இருபத்தாலு ரிசல்ட்டுக்கு அப்புறம் இன்னும் தெரியும் பாதிப்பு. இப்போ நான் இந்த மோடி வர்றதுக்குள்ளே இன்னும் நெருக்க நெருங்கும் போது இன்னும் வருவாங்க ஆட்கள். இன்றைக்கி நாளைக்கும் எவ்வளோ கும்பலாக வர்றாங்க, சர்ப்ரைஸ் பாருங்கன்ட்டுருக்காரு. அதில் பல எம்எல்ஏ மந்திரிகள் கூடி வரலாம், ரெண்டு திராவிடத்துலையும் வரலாம். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அந்த இதுலேருந்து வர்றது கொஞ்சம் லேட்டாக பின்ன எலெக்ஷன் முன்னாடி வரலாம். எதாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி, பார்ப்போம். நன்றி, ஜெயஹிந்த்.